ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் ஐம்பத்தி ஒன்பது. ஸ்ரீ உள்ளாண்டாள் சந்நிதி, திருக்குழலூதும் பிள்ளை என்னும் ஸ்ரீ வேணுகோபாலன் சந்நிதி. அகலங்கன் திருச்சுற்றின் தென்மேற்கு பகுதியில் யானை வாகன மண்டபத்தை அடுத்து வடமேற்கே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள வாரணமாயிரம் சூழ வலம் செய்து என்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் கனவில் கண்டது போல சித்திரை விருப்பன் திருநாள், தை பூப்பதி திருநாள், மாசி திருப்பள்ளியோடம் எனும் தெப்போற்சவ திருநாள் ஆகியனவற்றின் ஆறாம் திருநாளில் யானை வாகன புறப்பாடு முடிந்து ஆஸ்தானம் திரும்பும் முன்னர் நம்பெருமாள் எழுந்தருளி ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடன் மாலை மாற்றிக்கொள்ளும் வைபவம் மிக்க ஸ்ரீ உள்ளாண்டாள் சந்நிதி என்னும் தோப்புராமர் சந்நிதி. இந்த சந்நிதியில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீராமன், ஸ்ரீ லக்ஷ்மணன் ஆகியோர் மூலவர்களாகவும் உற்சவர்களாகவும், தெற்கு நோக்கி ஸ்ரீ அனுமன் உற்சவராகவும், பிரதான உற்சவராக கிழக்கு நோக்கி ஸ்ரீ வெளியாண்டாள் சந்நிதியிலிருந்து கலாப காலத்தில் பாதுகாப்பு கருதி எழுந்தருளப்பட்ட ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் மற்றும் வெண்ணைக்காடும் பிள்ளை ஸ்ரீ கிருஷ்ணனும் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கத்து உபய நாச்சியார் போலவே அமர்ந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அர்த்த மண்டபத்தின் தென்புறம் திருப்பாவைஜீயர் இராமானுசர் மூலவராகவும் உற்சவராகவும் பாண்டியன் அவையிலே பரத்துவம் நிலைநாட்டி பொற்கிழி அறுத்த புண்ணியரும் பாண்டியன் வல்லபதேவன் தனது பட்டத்து யானை மேல் இவரை ஊர்வலமாக அழைத்து வந்தபோது கருடன் மேல் திருக்காட்சி தந்த பிராட்டியோடு கூடிய எம்பெருமானுக்கு கண்ணெச்சில் படுமே என்று கலங்கி பொங்கும் பரிவால் பல்லாண்டு பாடியவரும், பரம்பொருளான ஸ்ரீ விஷ்ணு எப்போதும் இவரை தனது சித்தத்தில் கொண்ட பேறு உடையவரும், பூமி பிராட்டியாரின் அம்சமான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை திருமகளாக பெற்ற பெருமைக்குரியவருமான கருடன் என்னும் பெரிய திருவடியின் அம்சமான ஸ்ரீ பெரியாழ்வார் உற்சவமூர்த்தியாகவும் வடக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். திருக்குழலூதும் பிள்ளை என்ற பெயர் சூட்டப்பட்ட ஹொய்சாளர் காலத்து சிற்பங்கள் நிறைந்த கிழக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ வேணுகோபாலன் சந்நிதி. இங்கு மூலவர் ஸ்ரீ வேணுகோபாலன் சாலகிராம மூர்த்தியாகவும் உற்சவர் ஸ்ரீ வேணுகோபாலன் ருக்மிணி சத்யபாமா ஆகியோருடனும் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे एकादश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.